ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச குருப்பியோ நமக. ஓம் சரவண பவ. கர்ணனை பத்தி உங்களுக்கு மகாபாரதத்துல எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? கர்ணனை மாதிரி வள்ளல் கிடையாது அப்படின்னு எல்லாருமே பேசுவாங்க. இது அவன் நண்பனா இருந்த துரியோதனுக்கே யோசிச்சாராம், இது என்ன அவனை அப்படி புகழ்றாங்க, நான் தானே அவனை அரசனாக்குனேன், என்னை விட அவன் என்ன அப்படி கொடுத்துட போறான் அப்படின்னு அவன் யோசிச்சானான். இதை கர்ணன் பார்த்துட்டே இருந்திருக்காரு. அப்ப அவர் விளையாட்டு விளையாடுவார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு அந்தன ரூபத்துல போய் கேட்டிருக்காரு துரியோதனன்ட்ட, எனக்கு பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு. சரி செய்யறேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டார் போல. இவர் வந்துட்டார், மகளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன்னு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பயங்கர மழை, மழைன்னா மழை, அப்படிப்பட்ட மழை, பேய் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்ச உடனே இவன் அந்த நேரம் திருப்பி வந்திருக்காரு. வந்து இது மாதிரி என் பொண்ணு கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டேன், இப்ப மழை காலமா இருக்கு, எனக்கு கல்யாணத்துக்கு விறகு வேணும், அது எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணித்தாங்க ராஜான்னு கேட்டிருக்காரு. அவர் மகாராஜா இல்லையா? அவர் சொல்ற, இங்க இப்ப இவ்வளவு மழையில எல்லா விறகும் ஈரமா தானே இருக்கு, இப்ப மழை நின்றுருக்கு, ஆனாலும் கூட அந்த விறகெல்லாம் ஈரமா இருக்குமே, அதை வேணா எடுத்துட்டு போங்க அப்படின்னு. இல்லை எனக்கு அதை எப்படி சமையல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே இல்லை இதுதான் இருக்குது, நான் என்ன செய்ய அப்படின்னு அவர் கையை விரிச்சிட்டாரு. உடனே அந்த அவர் தானே கிருஷ்ணன், அவர் உடனே சொல்லியிருக்காரு, இதே கர்ணன்ட்ட போயிருந்தா எனக்கு கிடைச்சிருக்கும், நான் உங்களை நம்பி வந்துட்டேன் அப்படின்னு. ஏன் இப்ப கர்ணனுக்கு போட்டு எங்கேருந்து விறகு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாராம். இல்லை நான் கர்ணன்கிட்டே போய் கர்ணமகாராஜாட்டே நான் போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். கர்ணராஜாட்டே நான் கேட்டுக்கிறேன்னு போயிட்டாராம். அங்க போய் கர்ணன்கிட்ட இவர் முன்னப்படி போகவும் இல்லை கேட்கவும் இல்லை, ஆனா அங்க போயிருக்கிறாரு. என்னன்னு கேட்டிருக்காரு கர்ணன். உடனே சொன்னாராம், இது மாதிரி என் பொண்ணு கல்யாணம் வச்சுட்டேன், ஆனா விறகு இல்லை, மழை பெஞ்சதுனால எல்லா இடத்துலையும் ஈர விறகு தான் இருக்குன்னு சொல்றாங்க, நான் என்ன பண்ணேன்னு தெரியல. அவ்வளவுதானா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிகளை கூப்பிட்டு, நம்ம அரண்மனையில எங்கெங்கெல்லாம் மரம் இது ஜாமாங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, கட்டில் கிட்டில் எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் உடைச்சு அவர் எவ்வளவு வேணுமோ அவ்வளோ இதை உடைச்சு அவர் கையில கொடுத்து விட்டுருங்கன்னாராம். யோசிச்சு பாருங்க, இது அவருக்கு தோணல இல்லை, ஏன்னா அவருக்கு மழை காலம் முடிஞ்சது மறுபடியும் வாங்க ராஜா மறுபடியும் கட்டில எல்லாம் எடுத்துக்கலாம். ஆனா அவருக்கு உடனே என்ன தோணி இருக்கு, நம்ம அரண்மனையில எத்தனையோ கட்டில் இருக்கும், மரஜாமான்கள் இருக்கும், அவருக்கு எவ்வளவு விறகு வேணுமோ அந்த அளவுக்கு மரஜாமான்லாம் உடைச்சு விறகு மாதிரி அவர் கையில கட்டி வண்டியில கட்டி அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னாராம். அதுதான் சொல்லுவாங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அங்க கர்ணனுக்கு மனசு இருந்தது. இதையே பஞ்ச பாண்டவருக்கும் சொல்லுவாங்க, அர்ஜுனரும் சொல்லுவாராம். அப்படி என்ன அப்படின்னு இவர் யுதிஷ்டிரனும் அர்ஜுனனும் சொல்லுவாங்க, அப்படி என்ன கர்ணன் கொடுத்துருவான்னு. உடனே கிருஷ்ணன் சிரிச்சிட்டே சொல்லுவாராம், இல்ல அவங்கிட்ட யாரும் போட்டி போட முடியாது, தானம் வழங்குறதுல அவங்ககிட்ட போட்டி போடவே முடியாதுன்னாங்க. எங்களை விடவா அப்படின்னு. இல்ல நீங்க முயற்சி பண்ணி பாரு, நான் வேணா ஒண்ணு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு மலை மாதிரி ஒரு குவியலை வச்சுட்டாரு. இதை இன்னைக்கு சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள நீங்க தானம் பண்ணிருங்க அப்படின்னாராம். அவங்களும் தானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். இது நடுவுல வேற அர்ஜுனன் கோவப்படுறாராம், ஒருத்தர் 4-5 வாட்டி வந்து வாங்குறான்னு. எதுக்கு நீ வந்து 4-5 ரூபா வாங்குற அப்படின்னு கேட்டு கோவப்பட்டாராம். அவர் கொடுத்துட்டே இருக்காங்களா, பாதி மலை கூட காலி ஆகலையா. உடனே வந்து கேட்டாராம் கிருஷ்ணர், என்ன இப்பயாவது சொல்லுங்க, நான் கர்ணனை கூப்பிடுறேன், அவன் கொடுத்துருவானா? நாங்க காலையில இருந்து கொடுத்துருக்கோம், இன்னும் ஒரு மணி நேரத்துல அஸ்தமாயிரும், அவன் வந்து எப்படி கொடுப்பான்? நீ சரின்னு மட்டும் சொல்லு, அவன் பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னாராம். உடனே உடனே அவங்க என்ன செஞ்சாங்களாம், சரி அப்புறம் கூப்பிடுங்க அவனை அப்படின்னு சொன்ன உடனே கர்ணர் வந்து சொன்னாராம், கர்ணா இதை எப்படி தானம் பண்ணிடுவியா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு கொடுப்பியா, இவ்வளவு நேரத்துல இப்ப கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த மக்களை பார்த்து எடுத்துட்டு போங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். முடிஞ்சுதா தானம் வந்து? அதுல நமக்கு ஒண்ணுமே இல்லை, தானம் தானே கொடுக்கணும், எடுத்துட்டு போங்க எல்லாரும் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நம்ம எடுத்து கொடுக்கணுங்கிறத விட இதெல்லாம் உங்களுக்கு தான் எடுத்துக்கோங்க அப்படின்னா அது தானம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதுதான் சொல்றேன், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. என்ன நினைக்கணும் செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதை செஞ்சிருவாங்க அவங்க. இதுதான். நன்றி, வணக்கம்.